ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல தீபக் வந்து டூ மச் எமோஷனல் ஆகிட்டு கதறி கதறி அழுத மொமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் விஷால் வந்து அருண் மேலே கொலகான்ல இருக்காப்புல. ஸோ அதில் வந்து மாற்றி மாற்றி பேசி இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் வந்து இந்த அருண் மற்றும் தீபக் பேசும்போது ஒரு சில ரியாக்ஷன் கொடுத்தாரு, மரண பர்ஃபார்மன்ஸ் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க மக்களே. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் போட்டால் எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், மறக்காமல் லைக் போட்டுருங்க, வீடியோ பல பேருக்கு ரீச் ஆகும். ஓகே, ஸோ காலையிலேயே வந்து தீபக் வந்து அருண் கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருந்தாரு, தனியாக பேசலாம் வாடா அப்படிங்கிற மாதிரி. சாப்பிடும் போது அப்ரோச் பண்ணல, நான் சாப்பிட்டு வரேன்ற மாதிரி அருண் சொல்லிட்டார். ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பெட்ரூம் இருக்குல்லையா, அந்த சிங்கிள் பெட்ரூம், அங்கே வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா தீபக் சொல்றாரு, டேய் நீ கலாய் மோட், நான் வந்து கலாய் மோட்ல தான் பேசிட்டு இருந்தேன், நேத்துல இருந்து நம்ம அப்படி தானே கூப்பிட்டுருக்கேன் நான் உன்னை. ஸோ அந்த டாபிக்ல அது கலாயில தான் பேசினேன், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது போய் நீ அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, நீ ஒரு அஃபண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, மற்றபடி நான் உன்னை இப்படிலாம் பண்ணணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாதுடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் பேச நீ பேச நான் பேச நீ பேசன்ற மாதிரி நீ பேசுறதுக்கு எல்லாமே நான் கவுண்டர் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்தேன், அது ஒரு மாதிரி இருந்துச்சு, நீ பேசுறதுக்காக நான் கவுண்டர் கொடுக்கணுமே நான் கொடுத்துட்டு இருந்தேன், இன்டென்ஷன்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி மீன் பண்றாரு. ஆனால் அப்படி தெரியலங்க, அவர் ஒரு பாயிண்ட்ல ஒரு கோவம் வந்துருச்சுன்னா நிறைய வார்த்தைகள் வந்து அவருமே பயன்படுத்தினார், பயன்படுத்தாமலாம் இல்லை. தீபக்குமே நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தினாரு, ராஜாவாயிரு, நீ பேசு பேசு பேசுன்ற மாதிரி இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பயன்படுத்தினார். அதையும் சொல்றாரு, எனக்கு கோபம் ஆயிடுச்சுடா அதனால தான் இது பண்ணிட்டேன் அப்படின்றதையும் சொல்றாரு. நான் மிஸ் பண்ணிட்டேன், என் தப்பு தான், ஐ மீன் நான் தப்பு பண்ணிட்டேன், என் தப்பு தான், நான் அந்த மாதிரி வார்த்தைகள் விட்டுருக்க கூடாது, நான் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, என் தப்பு தான்றதை ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பர்சனலி சாரி கேட்டுட்டு அப்படியே கண் கலங்குறார் தீபக் அவர்கள். என் தப்பு தான், நான் அப்படி பேசியிருக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி அழுகுறாரு. வாய்ஸ் டோனும் மாறிடுச்சு. அருணும் எமோஷனல், ஒரு பக்கம் தீபக் எமோஷனலாக அழுகுறாரு, இவரும் ஒரு பக்கம் எமோஷனல் ஆயிட்டு மன்னிச்சிடறா மன்னிச்சிடறான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் இந்த டாபிக் பத்தி பேச வேண்டாம், இந்த லேபர்ன்ற டாபிக் எடுக்க வேண்டாம், இது ரொம்ப தப்பாக போகும் வெளியே, இது உனக்கும் சரி எனக்கும் சரி தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ன்ற மாதிரி பேசுறாரு. ஆக்சுவலாக என்னன்னா தீபக் ஒரு பயம் வந்துருச்சு யதார்த்தமா. ஏன்னா அவர் இன்னைக்கு பேசின ஸ்டேட்மெண்ட் தப்பு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. என்னன்னா லேபருக்கு இவ்வளோ தான் கொடுக்கணுமான்னும் போது என்னதான் கோவத்தின் ப்ரொவோக்கு இன்டென்ஷன் இது எதுவுமே சொல்லனாலும் இங்கே அவர் பண்ணது தப்பு அந்த வேர்டு. ஓகே, அது ஒரு பக்கம் அருண் போய் பயங்கரமாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். ரிஜிஸ்டர் பண்ணாமலாம் இல்லை, வெளியே உள்ளன்ற மாதிரி எங்கெங்க ரிஜிஸ்டர் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டார். இப்போ என்னன்னா ஒருவேளை நமக்கு பேக் ஃபயர் ஆயிருமோ, நமக்கு எதனா அடிச்சிருமோ அப்படின்றதுக்காக தான் வந்து ஐ மீன் தப்பை ரியலைஸ் பண்ணி கேட்கிறார். பின்னாடி இந்த ஒரு பயமும் இருக்கிறது அப்படின்றத வேணா சொல்றேன். எனக்கு பார்க்கும்போது என்ன, இது அழுத்தம் திருத்தமா இந்த ஒரு டாபிக் எடுக்க வேணாம், ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவ் டாபிக் தானே, இல்லைன்னு சொல்லலை. அந்த சென்சிட்டிவ் டாபிக்டால் நமக்கு டேமேஜ் ஆயிரும்ன்றது தெளிவாக இருக்கா, அதில் குறிப்பாக தீபக் ஹெவியா ஆயிருமோன்ற ஒரு பயம் அவருக்கு இல்லை இருக்குது. அதை ஒரு பக்கம் சொல்லி ப்ரூவ் பண்றாரு. ஓகே, ஸோ அதை இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பேச வேணாம்டா, இப்போ கேமில் சண்டை போட்டுக்கலாம், இந்த ஒரு டாப்பிக்கை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு கேமில் என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சண்டை போட்டுக்கலாம், அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இதில் மட்டும் சீரியஸாக போக வேண்டாம், சீரியஸாக இதுக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதுக்கு நடுவில் ரஞ்சித் பின்னாடி நின்றுட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கேமரா முன்னாடி அப்படின்ற மாதிரியும் என்ன சார் பண்றீங்க நீ எனக்கு புரியல, வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டு ஃபீல் பண்றாராம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். ஓகே, அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் மட்டும் எடுத்துட்டு வராதரா அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அருண் உனக்காக உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நீ என் ஃபேவரட் பர்சன்ரா, அதனால தான் நீ கேப்டன்சியில் இப்படி வணக்கம் வச்ச போது உனக்கு சப்போர்ட்டாக வந்து நின்று பேசினேன், அது என் கேப்டன்சிக்காக கிடையாது உனக்காக வந்து பேசினேன், இப்படி உன் நல்லதுக்காக வந்து பேசினாருன்னும் போது இங்கே தான் தீபக்கோட தடம் புரளுதுன்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு காமனாக வந்து பேசினேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, உனக்காக வந்து பேசினேன் இதுக்காக பேசினேன்னும் போது ஸோ இதே வந்து ஒரு விதமான ஃபேவரிசமோ அப்படின்ற மாதிரி தோண வருது. ஓகே, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்காக தான் வந்து பேசினேன், கேப்டனாலாம் நான் அட்ரஸ் பண்ணல, உனக்காக நின்னும் போது அப்போ அந்த இடத்துல கேப்டனாக தீபக் இருந்தது தப்பாகுது இல்லையா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. உடனே உடனே இவர் என்ன சொல்றாரு, உடனே அருண் ஐயோ இவர் வேற எப்படி சொல்லிட்டாரு, நான் என்ன பண்றதுன்னு தெரியாம, ஆனா நான் உங்களை அட்மைர் பண்றேனே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கணே, நீ தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அருண் பேசுறாரு. எப்பா சாமி உலகமாக நடிப்பா இருக்கடாப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல. ஏன்னா இதே அருண் அட்மைர் பண்றேன்னார்ல, வெளியே போயிட்டு என்ன சொன்னாரு, அவர் டிரைவர் எப்படி நடத்துவாரு, மேக்கப் எப்படி நடத்துவாரு, இதே எப்படி நடத்துவாருன்னு வெளியே பேசிட்டு உள்ள வந்து நான் உங்களை அட்மைர் பண்றேன் இது பண்றேன்னு டோட்டல் கான்ட்ரடிக்ஷனா இல்லை வெளியே பேசினதுக்கும். அதுலயும் வந்து இன்னொரு வார்த்தை ஹைலைட் பண்ணார் வெளியே, அவர் என்னையா ட்ரெண்ட்ல இருக்காரு, ட்ரெண்டே நான் தான் இப்போ பயங்கர ட்ரெண்டில் இருக்கேன், என்னவா இருக்கேன், அவர் இப்படி பேசலாமா, அவரை விட நல்ல ரீச் இருக்குன்னு பேசினது இவர் தான். எப்படி நேத்தா இன்னைக்கு அருண் பேசினது இதுதான், சத்யா கூட உட்காந்துட்டு பர்சனலாக எடுத்து பேசினாரு. அதுக்கப்புறம் அவரை விட எனக்கு திறமை அதிகமாக இருக்கு, அவரை விட நான் வெளியே பெருசாக ட்ரெண்டில் இருக்குன்னு பேசினது தான். ஆனால் இங்கே வந்து அட்மைர் பண்ணுறேன்ற மாதிரி எனக்கு ரெண்டுமே டோட்டல் கான்ட்ராஸ்டாக தெரியுது. இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து அருண் சொல்றாரு, இந்த ஸ்கில்டு லேபர் எனக்கு பிரிக்க வேண்டாம், எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் ஃபீல் பண்றாரு. ரெண்டு பேரும் பேசி சமாளிச்சு ஒரு சாரி கேட்டு முடிச்சாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஞ்சித் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சொல்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இருக்கிறதுலே எனக்கு இப்போதான் என் இதயத்துக்கு மூச்சே வந்துச்சு, இல்லைன்னா மூச்சு நின்று போற மாதிரி ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரோட சண்டையில என் மூச்சே நின்று போச்சு, இப்போதான் எனக்கு நார்மலா மூச்சு விட முடியுது, யதார்த்தமா இருக்குதுன்னு சொல்றாரு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி நீங்க எல்லாம் புரளி பேச மாட்டீங்க, உங்களுக்கு புரளினா எனக்கு தெரியாது, எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுற நபர்கள் தான் அருண் மற்றும் தீபக். புரளினா என்ன, அதெல்லாம் நீ பண்ணிருக்கீங்க, எனக்கு பிடிச்சா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சொல்றேனே, நீங்க ரெண்டு பேரும் மக்களோட ஃபேவரட்ஸா இருப்பீங்கன்ற மாதிரி பேசுறாரு. என்னையா ஹெவியா பில்டப் இருக்கு. ஏன்னா ரஞ்சித்துக்கு ஒரு பயம் இருக்கு போல, இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தா நம்ம மண்டையில மிளகா அரைச்சிருவானுங்க, நமக்கு அந்த முட்டையை தூக்கிடுவானுங்கன்ற ஒரு பயத்தால வந்து என் இதயம் வந்துருச்சுன்றாரு, மக்கள் எனக்கு பிடிச்சா மக்களுக்கு பிடிச்சாருன்றாரு, எப்பா என்னையா நடக்குதுன்ற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து அருண் வந்து அந்த ஏபிசி கிளாஸ்லாம் சொன்னாங்களே, Manjari A class, B class, C class, அது என்ன கிளாஸ் புரியல எனக்கு. அந்த கிளாஸ்லாம் வரவே கூடாது. அவங்க என்ன எதை மீன் பண்ணி சொன்னாங்க நானும் பார்க்கல, பட் இந்த ஒரு டைலாக்லாம் மென்ஷன் பண்ணாரு, அது என்னன்னு எனக்கும் புரியல. இது ஒரு பக்கம். அடுத்து விஷால் வந்து செம கடுப்புல இருக்கார்.
இந்த ஷோக்காக சண்டை போடுறது இது போகிறதுக்குலாம் நான் வரல, இது என்டர்டெயின்மெண்ட்றதுக்காக தான் வந்திருக்கேன். அது வந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் நான் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிருக்கேன். ஸோ இதில் பார், ரவி சார்லேருந்து கடைசியாக போன ஆனந்தி வரையுமே you are the entertainer, you are the entertainer அப்படின்ற மாதிரி என்னை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கே தவிர்த்து இவனுக்கு இஷ்டத்துக்கு சும்மா சும்மா சண்டை போட்டிருப்பானு, அந்த சண்டை போடுறதுக்கு நான் நடுவில் வரணுமா, வந்து பேசணுமா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் இன்னைக்கு ஏன் அருண் சண்டை போட்டுறதை நான் நடுவில் போனேன்னா, ஏன்னா எனக்கு போகல, ஏன்னா அவன் பேஸ் பண்ணிப்பான்னு எனக்கு தோணுச்சு. பல வாட்டி இவன் சொல்கிறான்ல அருண் பாத்திரம் நீ கழுவுறியான்ற மாதிரி இப்போ பேசுறான்ல, அந்த வெஷல் வாஷிங் டீம்லாம் தீபக் இப்படி பேசினாரு, என்ன கூட தான் பாத்திரம் அவன் வேலையை போய் கழுவு இதை பண்ணு அப்படின்ற மாதிரி என்ன கூட தான் பல இடத்துல அருண் பேசியிருக்கான். நான் அதெல்லாம் ரியாக்ட் பண்ணேன்னா என்ன கூட பல விஷயங்கள் அருண் அப்போ அந்த இடத்துல சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்ல வராரு. இப்போ அந்த இடத்துல Vishal trying to prove what, என்ன ப்ரூவ் பண்றாருன்னு அப்படின்னு யோசிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, அருண் அது பல டைம்ஸ் பண்ணியிருக்கான், இப்போ அவனுக்கு வரும்போது அவன் ரியாக்ட் பண்றான், நான் ஏன் ரியாக்ட் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்றேன். நான் ரியாக்ட் பண்ணாம இருந்தேன், அப்போ அவனும் ரியாக்ட் பண்ணாம இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்ல வராருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு அருண் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்றதையும் சொல்லிடுறாரு. நான் என்ன ஊருக்காவா இந்த வீட்டில் இஷ்டத்துக்கு வந்து கோவப்பட்டு சண்டை போட்டு போயிருவீங்க, அப்புறம் தேவைன்னா மட்டும் வந்து தொட்டு பேசுறது இது பண்ணி பேசுறது, நான் ஊருக்கா இருக்கேன், நான் ஊருக்கா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க, I want to go out, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, நான் வெளியே போறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. விஷால் ஃபேன்ஸ் எல்லாரும் தர்ஷிகா ஓட்டு போட்டுருங்க அப்படின்றதையும் சொல்றாரு. விஷாலுடைய ஃபேன் கிளப்ஸே அவருக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. மாத்தி மாத்தி பேசுறான் இவன். அன்னைக்கு வந்து சாச்சனா உன்னை வச்சு கேம் விளையாடுது, சாச்சனா இது பண்ணாத அது பண்ணாதன்னு என்ன அருண் வந்து சொன்னான். மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசிட்டு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா என்கிட்ட அண்ணா என்னன்னு சொல்லும்போது என்ன அண்ணன்னு கூப்பிட மாட்டியா, என் மேல பாசம் காட்ட மாட்டியான்னு மாத்தி மாத்தி பேசுறான். எதுக்கு இப்படி பண்ணோம், கேமுக்காக ஏன் மாத்தி மாத்தி பேசுறான், நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்கான்ற மாதிரி பேசுறாரு. விஷால், இத்தனை நாள் இது உங்களுக்கு மாத்தி பேசுறது தெரியலையா, நீங்க கேட்ட நீங்க உங்களுக்கு எதிராக பேசின உடனே இப்படி பல விஷயங்களை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறீங்களே அப்படின்னு தோணுச்சு. விஷால் காலைல வந்து ஒரு நியாயமான விஷயத்தை கேட்டா போல, அதுக்கு அருண் ரியாக்ட் பண்ணிட்டு என்ன பர்சனல் இல்லை இப்படின்னு சொன்ன உடனே விஷாலுக்கு காண்டாயிருச்சு, இவன் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அருணை பத்தி பல விஷயங்களை போட்டு போட்டு உடைச்சிட்டு இருக்கார். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். வீடியோ டிலே ஆனதுக்கான காரணம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு மக்களே. ஸோ அதுதான். Bye guys.